ஸோ மார்கழி மாதத்தின் சிறப்புகள் என்ன? எவ்ரி இயர் நம்ம சொன்னாலும் புதுசா வரக்கூடிய நேயர்களுக்காக மார்கழி மாசத்தோட சிறப்பு சொல்லுங்க மேம். மார்கழி முதல் நாள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் போட வேண்டிய கோலமும் சொல்லுங்க மேம்.
மாதங்கள்லேயே ரொம்ப அழகான மாதம் வந்து மார்கழி மாதம் தான். அந்த ஆண்டாளுக்கு வந்து இந்த மார்கழி மாதம் அவ்வளோ சிறப்பு. ஏன்னா அந்த காலத்திலே பாருங்களேன், ஒரு பெண் நினைத்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிறது நம்ம ஆண்டாளை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆண்டாள் வந்து அவள் பிறப்பு மகாபாரதம் பிறந்ததும் இந்த மார்கழி மாதத்தில் தான். இந்த மார்கழி மாதம் 18 நாள் மகாபாரத போர் நடந்தது. ஸோ பகவத்கீதை பிறந்தது இந்த மார்கழி மாதத்தில் தான். விஷ்ணு சகஸ்ரநாமம் இதில் வந்து நான் எல்லாமே சொல்லிட்டேன். வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சொர்க்கவாசல் திறப்பு. ஸோ மார்கழி மாதம் அப்படிங்கிறது அத்தியாயன உற்சவம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அத்தியன உற்சவம் 1ஆம் தேதி மார்கழி 1ஆம் தேதி நமக்கு டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. ஸோ மார்கழி மாதம்னாலே எல்லார் வீட்லேயும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
கார்த்திகை மாதம் துவங்கியதிலிருந்து முடிகிற வரைக்கும் நிறைய பூஜை முறைகள், நிறைய விஷயங்கள் மக்களுக்காக நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். கார்த்திகை தீபத்தை பற்றிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தோம் மேம்.
ஆமாம்,
இப்போ வந்து கார்த்திகை முடிந்து நம்ம மார்கழி துவங்க போகுது. ஸோ மார்கழி மாதத்தின் சிறப்புகள் என்ன? எவ்ரி இயர் நம்ம சொன்னாலும் புதுசா வரக்கூடிய நேயர்களுக்காக மார்கழி மாசத்தோட சிறப்பு சொல்லுங்க மேம். மார்கழி முதல் நாள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் போட வேண்டிய கோலமும் சொல்லுங்க மேம்.
மாதங்கள்லேயே ரொம்ப அழகான மாதம் வந்து மார்கழி மாதம் தான். ஸோ அது வந்து பாட்டிலேயே வந்து வந்திருக்கு. அதாவது மாதத்திலேயே வந்து ரொம்ப உகந்த மாதம் மார்கழிங்கிறது எல்லாருக்குமே அது பிடிக்கும். அந்த மாதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படி தான் அந்த தனுர் மாதம் போகும்னு தெரியல. ஏன்னா மார்கழி ஆரம்பிச்சிருச்சுனாலே நமக்கு அந்த பொங்கலோட ஃபீல் வந்து வரும். ஒரு குளிர் இருக்கும். காலையில் ஏந்தோம்னா எல்லா கோவில்கள்லேயும் சீக்கிரமே திறந்து திருப்பாவை, திருவெம்பாவை இந்த பாடல்களை எல்லாம் நம்ம கேட்கலாம். அதுவும் ஆண்டாளுக்கு உகந்த மாதம். ஆழ்வார்களில் 12 ஆழ்வார்கள் அவங்க வந்து பெருமாளை பற்றி பாடினார்கள் இல்லையா? அந்த 12 ஆழ்வார்களும் பாடின ஸ்தலங்களை தான் நம்ம திவ்ய தேசங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த திவ்ய தேச 12 ஆழ்வார்களில் ஒரே பெண்ணாக இருந்தவள் வந்து ஆண்டாள். அந்த ஆண்டாளுக்கு வந்து இந்த மார்கழி மாதம் அவ்வளோ சிறப்பு. ஏன்னா அந்த காலத்திலே பாருங்களேன், ஒரு பெண் நினைத்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிறது நம்ம ஆண்டாளை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆண்டாள் வந்து அவள் பிறப்பிலேயே கண்ணனை தான் அவள் நினச்சிருந்தா. நான் உங்கள் கண்ணனையே கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு கண்ணன் தான் மணவாளனாக வரணும்னு. இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவங்க அப்பா வந்து அந்த பூவை தொடுத்து தொடுத்து மாலையாக தொடுத்து அவள் அப்பாவும் ஒரு ஆழ்வார் தான். ஸோ பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளாய் வாழியேன்னு சொல்கிறோம். அந்த பெரியாழ்வாரினுடைய மகள்தான் கோதை நாச்சியார். ஸோ பெரியாழ்வார் வந்து மாலையை கட்டி கொடுக்குறார். அவள் வந்து என்ன பண்ணுறா, சுவாமிக்கு போட்டுக்கிறதுக்கு முன்னாடி தனக்கு போட்டு அழகு பார்த்துக்கிறா. அந்த தனக்கு போட்டு அந்த கிணத்துல வந்து அவள் எட்டி பார்க்குறா ஆண்டாள். இன்றைக்கும் அந்த கிணறு வந்து அந்த ஆண்டாள் சன்னதியில் நம்ம பார்க்கலாம். ஆண்டாள் வந்து அந்த எட்டி பார்த்தது. ஸோ அந்த மாலையை போட்டு அவள் எல்லாம் அழகு பார்த்துன்னு இந்த மாலை நன்னா இருக்கான்னு பார்த்துட்டு தான் அவள் வந்து சுவாமிக்கே வந்து போடுறா. ஸோ ரங்கமன்னார் வந்து ஆண்டாளை வந்து ஸ்வீகரணம் பண்ணிக்கிறார். அவரை வந்து பெரியாழ்வார்கிட்ட சொல்கிறார், பொண்ணை கூட்டின்ட்டாங்கவா நான் அவள் அப்படியே ஜோதியாக வந்து சுவாமிகிட்ட வந்து ஐக்கியமாறா. ஸோ எப்படி வந்து பாருங்க, நினைத்தால் நான் அவரைத்தான் திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சூடி கொடுத்த சுடர்கொடின்னு பேர் ஆண்டாளுக்கு. ஸோ இந்த மார்கழி மாதம் அப்படின்னாலே ஆண்டாளை நினைக்காமல் நம்ம இருக்கவே முடியாது. எனக்கு வந்து எத்தனை கடவுள்கள் நமக்கு இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் எனக்கு ஆண்டாளை வந்து ரொம்ப பிடிக்கும். எதுக்காக பிடிக்கும்னா அந்த விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு தான். எப்படி அவர் நினச்ச காரியத்தை ஆண்டாள் வந்து சாதிச்சாள் இல்லையா? அதனால் எனக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த சன்னதிக்கு போகிறேனோ இல்லையோ ஆண்டாளை போய் நான் நன்னா பார்ப்பேன். அண்டு ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற ஆண்டாளை நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரசிக்கலாம். அந்த அந்த ஆண்டாளை ரசிக்க ரசிக்க அதுவும் அவள் கட்டிக்கிற புடவையும் அவங்களுக்கு கொடுக்குற அந்த ஜட அலங்காரமும் ஐயோ அமேசிங்காக இருக்கும். ஸோ ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய கோபுரம் தான் நம்ம தமிழ்நாடின் அரசினுடைய சின்னமும் கூட. ஸோ அது பாருங்கள், அந்த கோவில் கூட அவளுடைய கோபுரம் தான் வந்து நம்ம தமிழ்நாடு அரசினுடைய அரசு சின்னமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஆண்டாளை வந்து நம்ம பாடி துதிக்கணும்னா இந்த மார்கழி மாதத்தில் 30 பாட்டுகள் வந்து ஆண்டாள் வந்து பாடியிருக்கிறா. அந்த 30 பாசுரங்களும் அந்த திருப்பாவையான அந்த பாசுரங்களும் கோவில்கள் எல்லாம் பாருங்கள், எல்லா கோவில்கள்லையுமே பிரபந்தம் சேவிக்கிறா இல்லையா சுவாமி. பெருமாள் கோயிலில் எல்லாமே பிரபந்தம் சேவித்து பெருமாளுக்கு தீர்த்தம் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு கொடுப்பா. கோஷ்டி சேவைன்னு சொல்கிறது. இந்த மார்கழி மாதத்தில் 30 நாளும் திருப்பாவை மட்டும்தான் வந்து சேவிப்பா. ஸோ நாச்சியார் திருமொழி அப்படின்னு சொல்கிறது இவ ஆண்டாள் பாடின பாட்டு மாத்திரம்தான் பெருமாளுக்கு வந்து எல்லா இடத்துலையும் த்ரூ அவுட் எல்லா திவ்ய தேசங்கள்லேயுமே ஆண்டாள் பாடின பாட்டு மட்டும்தான் பாடுவாள். திருப்பல்லாண்டு சேவிப்பா. ஸ்ரீரங்கத்துலேயும் சரி, கார்த்தால அந்த விஸ்வரூப சேவை கிடையாது. திருப்பதியிலையும் மார்கழி மாதத்தில் சுப்பிரபாத சேவை கிடையாது. ஸோ இந்த மார்கழி மாதம் வந்து ஆண்டாளுக்காக அப்படி ஒரு சிறப்பு வந்து இருக்குது. இதில் 27வது பாசுரம் வந்து கூடாரவல்லின்னு சொல்கிறது. அந்த கூடாரவல்லி அன்னைக்கு இன்னைக்கும் அழகர் கோவிலிருந்து ராமானுஜர் வந்து 108 தடா அக்கார வடிசல் பண்ணி ஆண்டாளுக்காக போகும். இது எதற்காக பண்ணுறாருன்னா, ராமானுஜர் வந்து தன்னுடைய தமக்கை, அதாவது சகோதரிக்காக ஆண்டாள் வந்து பிரார்த்தனை பண்ணின்ட்டா, நான் பெருமாளையே கல்யாணம் பண்ணிட்டேன்னா உனக்கு 108 தடை நெய்வேத்தியம் பண்ணுறேன் அப்படின்னு. பட் அதுக்குள்ளே தான் அவள் ஐக்கியமாகி போயிட்டாளே. ஸோ ராமானுஜர் அவதாரம் எடுத்த பிறகு பூலோகத்தில் அவர் வந்து தன்னுடைய சகோதரி ஆண்டாளுக்காக நீ பிரார்த்தனை பண்ணிட்டா, ஆனால் உன்னால் பண்ண முடியல, உனக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கும் கூடாரவல்லி வந்து அழகர் கோவிலிருந்து ஆண்டாளுக்கு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போகிறதாக ஒரு ஐதீகம். எல்லா பெருமாள் கோயில்லையும் அன்னைக்கு அக்கார வடிசல் பண்ணி தாயாருக்கு வந்து அன்னைக்கு வந்து அதுதான் அம்சை பண்ணுவாள். அப்படி ஒரு விசேஷம் இந்த மார்கழி மாதம். ஸோ மார்கழி மாதத்தில் நீங்கள் விசேஷங்கள் கேட்டால் சொல்லிக்கிட்டே போகலாம். மகாபாரதம் பிறந்ததும் இந்த மார்கழி மாதத்தில் தான். இந்த மார்கழி மாதம் 18 நாள் மகாபாரத போர் நடந்தது. ஸோ பகவத்கீதை பிறந்தது இந்த மார்கழி மாதத்தில் தான். விஷ்ணு சகஸ்ரநாமம், இந்த மகாபாரத போரில் யார் வந்து அம்பு படுக்கையில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா பீஷ்மர். பீஷ்மர் வந்து அந்த அவருக்கு உயிர் போகணும், ஆனால் பிடிச்சுன்னு இருக்கார், உயிரை விடலை, அவர் பிடிச்சுன்னு இருக்கார், அம்பு படுக்கையில் படுத்துன்னு இருக்கார். அப்போ அந்த அம்பு படுக்கையில் படுத்துன்னு இருக்கிறச்சே அவர் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை இயற்றினார். ஸோ இந்த மார்கழி மாதம்தான் நமக்கு டெய்லி கேட்குறோமே விஷ்ணு சகஸ்ரநாமம், அது மார்கழி மாதத்தில் தான் பிறந்தது. அப்போது அந்த பீஷ்மர் வந்து உத்தராயணம் பிறக்கட்டும், தை மாதம் பிறக்கட்டும், உத்தராயணம் பிறந்த பிறகுதான் என் உயிரை விடுவேன் அப்படின்னார். பீஷ்மாஷ்டமி வந்து நமக்கு ரத்த சப்தமிக்கு அடுத்த நாள் வரும். ஸோ பீஷ்மர் வந்து அந்த ரத்த சப்தமி, அந்த சூரியன் வந்து திரும்பட்டும், கிழக்கு நோக்கி அவர் பாதையை போகட்டும், அப்புறம் நான் உயிரை விடுறேன்னார். பீஷ்மர் வந்து ரத்த சப்தமிக்கு மறுநாள் தான் அவர் இறந்து போனார். அதனால தான் இன்றைக்கும் நம்ம பீஷ்மாஷ்டமி கொண்டாடுறோம். எல்லாம் உலகம் பூரா அவருக்கு தர்ப்பணம் பண்ணுவா, அவருக்கு குழந்தைகள் கிடையாது அப்படின்ட்டுன்னு. ஸோ அவர் வந்து எப்படிப்பட்ட பல சிறப்புகள் வந்து நமக்கு மார்கழி மாதத்தில் இருக்குது. அடுத்தது வந்து நம்ம சொல்லணும்னா சிறப்புகள் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு வந்து மூல நட்சத்திரம் தான் வரும். மார்கழி அமாவாசையினாலே மூல நட்சத்திரம். ஸோ ஹனுமத் ஜெயந்தின்னு கொண்டாடுறோம். ஆஞ்சநேயருக்கு ரொம்ப விசேஷம். எப்படி வந்து அமாவாசை நமக்கு ஹனுமத் ஜெயந்தியாக இருக்கோ அதே போல் அந்த பௌர்ணமி, மார்கழி மாதத்தினுடைய பௌர்ணமி வந்து நமக்கு ஆருத்ரா தரிசனம் சிவபெருமானுக்கு. ஸோ திருவெம்பாவை அப்படிங்கிற அந்த பாசுரங்கள் வந்து எல்லா சிவஸ்தலத்திலையும், திருப்பாவை எப்படி நம்ம வந்து ஆண்டாளை கொண்டாடுகிறோமோ திருவெம்பாவை ஆதியும் அந்தமில்லா அதில் ஆரம்பிக்கும் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த திருவெம்பாவை அந்த பாசுரங்கள் எல்லாமே சிவன் ஆலயத்தில் எல்லா கோவில்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மணிக்கெல்லாம் காலையில் திறந்துருவாங்க. 4:30 மணி 5 மணிக்கே திறந்துருவாங்க. இது எதனால் இவ்வளோ விடியல் காலையில் சுவாமிகளுக்கெல்லாம் அங்கே பூஜை நடக்கிறது அப்படின்னா தேவர்களுக்கு பொழுது விடிஞ்சிருது. ஸோ அந்த விடிஞ்ச பொழுதில் அவங்க போய் சுவாமியை வந்து ஆராதிக்கிறாங்க. அதனால் நம்மளும் இங்கே வந்து பூலோகத்தில் சுவாமி எல்லா கோவில்களும் அந்த டைமுக்கு திறந்து இந்த குளிரில் நம்ம வந்து குளிச்சுட்டு சுவாமியை போய் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறது தான். கோதை நாச்சியார் திருப்பாவையில் இருக்கக்கூடிய ஆண்டாளும் அதை தான் சொல்கிறா. காத்தால நீங்கள் எல்லாரும் குளிச்சுட்டு வாங்கன்னு தோழிகளை எல்லாம் கூட்டின்னு போய் இன்னொரு பாட்டும் அவள் பாடுறா. திருப்பாவை மட்டுமல்ல, அவ வந்து என்ன பண்ணுறான்னா வாரணமாயிரம் அப்படிங்கிற ஒரு பாட்டு. அது வந்து தனக்கு எப்படி அவள் கல்யாணம் பண்ணிக்கிறா கிருஷ்ணரை, கனா கண்டேன் தோழி நான். ஸோ எப்படியெல்லாம் அந்த அந்த கல்யாண மண்டபம் அலங்காரம் பண்ணியிருக்கணும், எப்படி தான் ஒரு மணப்பெண்ணாக வருவா, எப்படி பெருமாள் வந்து ஒரு மாப்பிள்ளையாக வரப்போகிறார், இப்படியெல்லாம் நான் கனா கண்டேன் தோழி அப்படின்னு சொல்லி இந்த வாரணமாயிரத்தை அவள் வந்து பாடுறா. திருமணம் ஆகாதவர்கள் மார்கழி மாதத்தில் வாரணமாயிரம் பாசுரத்தை பாடினால் 30 நாளும் அவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஸோ உங்களுக்கு திருமணம் ஆகலைன்னா டெய்லி கார்த்தால வாரணமாயிரம் படிங்க. இப்போ கல்யாணங்களில் பார்த்துருக்கலாம், முக்கால்வாசி பிராமன் வெட்டிங்ஸில் இது கண்டிப்பாக இருக்கும். திருமணமான உடனேயே தேங்காய் உருட்டி விளையாடுவாங்க. ஸோ வாரணமாயிரம் பாசுரம் பாடி தான் மாப்பிள்ளையும் பொண்ணும் தேங்காய் உருட்டி அந்த விளையாட்டல் வந்து அது வாரணமாயிரம் பாடு தான் பாடுவாங்க. ஸோ அப்படி இந்த வாரணமாயிரமும் மார்கழி மாதத்தில் பாடுறது அவ்வளோ விசேஷம். இதில் வந்து நான் எல்லாமே சொல்லிட்டேன். வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சொர்க்கவாசல் திறப்பு. ஸோ மார்கழி மாதம் அப்படிங்கிறது அத்தியாயன உற்சவம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அத்தியான உற்சவம்னா என்னென்னா, ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனுடைய ஆத்மா எப்படி ட்ராவல் பண்ணுறது, ஸோ பெருமாள்கிட்ட போய் அது எப்படி சேர்றது அப்படிங்கிறது தான். நம்மாழ்வார் மோட்சம் அப்படிங்கிறது ராப்பத்தில் வந்து 10வது நாள் நம்மாழ்வார் மோட்சம் வந்து நடக்கும். ஸோ ஸ்ரீரங்கத்தில் இந்த ராப்பத்து பகல் பத்து உற்சவம் ரொம்ப ரொம்ப விசேஷமாக நடக்கும். வைகுண்ட ஏகாதசி வந்து ரொம்ப விசேஷம். இந்த மாதம் 30ஆம் தேதி நமக்கு வைகுண்ட ஏகாதசி வருது. ஸோ மார்கழி மாதத்தில் சிறப்புகள் அப்படின்னு பேசணுன்னா நம்ம பேசிக்கிட்டே போகலாம். 1ஆம் தேதி மார்கழி 1ஆம் தேதி நமக்கு டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. ஸோ மார்கழி மாதம்னாலே எல்லார் வீட்லேயும் போட்டி போட்டு கோலம் போடுவாங்க. நீங்களும் அதே மாதிரி நீங்கள் வந்து கோலம் போடுங்க. நீங்கள் படிக்கோலமோ புள்ளி கோலமோ எது வேணாலும் போடலாம். ஸோ இது செவ்வாய்க்கிழமையில் வர்றதுனால நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த முருகனுக்கு உண்டான அந்த கோலம் இருக்கு இல்லையா, ஒரு முக்கோணம், அடுத்தது இப்படி ஒரு முக்கோணம், ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கும் அது. அதில் அதை சின்னதாக போட்டு அதில் அப்படியே டெவலப் பண்ணுங்கள் பெருசாக. நீங்கள் வந்து அன்றைய நாளில் கண்டிப்பாக ரங்கோலி கலர்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ சிகப்பு நிறம் அன்னைக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால.
அன்றைய நாள் பெருமாளுக்கு மார்கழி 1ஆம் தேதி கண்டிப்பாக வீடுகளில் வெண்பொங்கல் செய்து அன்னைக்கு வந்து நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். விளையாட்டாக கூட சொல்லுவாங்க, மார்கழி திங்கள் மடி நிறைய பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் மார்கழி 1ஆம் தேதி சுவாமிக்கு காலையில் விளக்கேற்றி உங்கள் சுவாமிக்கு பக்கத்தில் நம்ம தண்ணி வைக்கிறோம் இல்லையா, டெய்லி 2 திருத்துளா, அதாவது துளசி வந்து அதில் கண்டிப்பாக போடுங்க. மார்கழி மாதத்தில் கண்ணனை நினைத்து வழிபாடு செய்தால் நமக்கு கஷ்டங்கள் வந்து கண்டிப்பாக தீரும். ஸோ கிருஷ்ணர் மட்டும் எப்படி தெரியுமா, நீங்கள் கண்ணா அப்படின்னு மனமுருகி கேட்டீங்கன்னா கண்ணன் கண்டிப்பாக வருவாருங்க. இந்த மார்கழி மாதத்தில் கண்ணனுடைய பெருமையை பேசி அவரினுடைய புகழை பாடினாலே நமக்கு பாபங்கள் தீரும்.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பு. இந்த மந்த் ஃபுல்லா என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு, என்ன பண்ணணும் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. அதே மாதிரி மார்கழி முதல் நாள் அன்று போட வேண்டிய கோலம் பத்தியும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஒரு சிறப்பான பதிவா நான் நெகிழ்ந்து போய் உட்கார்ந்து அழகா ரசிச்சேன்னு தான் சொல்லணும்.
<laughs>
அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமா இருந்தது மேம். நன்றி.
Thank you.